மூத்தோனே மூஷிக வாகனனே மூலப்பொருளோனே ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளிணையை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. ஸ்கந்தா சரணம் ஸ்கந்தா சரணம் சரவண பவ குஹா சரணம் சரணம் குரு குஹா சரணம் குருபரா சரணம் சரணமடைந்திட்டேன் ஸ்கந்தா சரணம். தன்னைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சத்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தென்னை ஆட்கொண்ட குருவரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்த குருநாதா ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்த குரோ. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்த குருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவன குருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி. ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய் தகப்பன் சாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய் சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் வென்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்ஜோதியாய்க் காண அகத்துள்ளே குமராணி அன்பு மயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுகிரகித்திடுவாயே வேலுடை குமரானி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டிப் பரிபூரணமாக்கிடுவாய். திருமலை முருகா நீ திடஞானமருள் புரிவாய் செல்வமுத்துக்குமரா மும்மலமகற்றிடுவாய். அடிமுடி அறியவனா அண்ணாமலையோனே அருணாச்சலக்குமரா அருணகிரிக்கருளியவா. திருப்பரங்கிரி குகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும் திருத்தணி மேல் முருகா தீரனாய் ஆக்கிடுவாய். எட்டுக்குடி குமரா ஏவல் பில்லி சூன்யத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா என் கண் முருகானி.
என்னுள்ளறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமுருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் சண்முகனே ஜெகத்குருவிற்கருளியவா. ஜெகத்குரோ சிவகுமரா சித்தமலமகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதி தாரும். சிக்கல் சிங்காரா ஜீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சமலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவழமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரோ ஞானவரமெனக் கருள்வீரே. வெண்ணெய்மலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயையை அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகா நீ மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரு கண்ணொளியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலையாண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மையகற்றி ஸ்கந்தாயம் அபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்தில் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணி என்று பணித்தனை நீ எனக்கு. பணிந்தேன் ஸ்கந்தா உன் பாதம் பணிந்துவப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரபிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன். அன்பே ஓமெனும் அருள் மந்திரம் என்றாய். அன்பே உளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய். அன்பனாய் வந்தருள் ஸ்கந்த குரோ. யாவர்க்கும் இனியன் நீ, யாவர்க்கும் எளியன் நீ, யாவர்க்கும் வலியன் நீ, யாவர்க்குமானோய் நீ. உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய். நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயமளித்திடுவீர். உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானனதற்ற மெய்ஞானமதருள்வாய் நீ முக்திக்கு வித்தான.